என் பேர் ஆயிஷா. நாங்கள் சம்மாந்துறையிலேருந்து வரோம். நாங்கள் இதை ஆன்லைனில் பார்த்து தான் குரூப் மூலமாக பார்த்து இது எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இது வந்ததில் நல்ல பெனிஃபிட், நல்ல முயற்சியாளர்கள் அதிகமானவ வந்திருக்காங்க. எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கு. இந்த சம்மாந்துறையிலேருந்து நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். இனி இதுக்குரிய பயன்களை நாங்கள் அடைஞ்சு கொண்டிருக்கோம். பழகுறோம். நாங்கள் இந்தியா ப்ராடக்ட், இந்த இந்தியா ஸ்வீட் ஐட்டத்தை பற்றி நாங்கள் பழகுறதுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீலங்காவுக்கு இந்தியாங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் தானேங்கிறதுக்காக நாங்கள் பழக வந்திருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஹெல்ப்பாக இருக்கிறது.
நான் த்ரீ டேஸ் கிளாஸ் வந்து தான் போனேன் மிஸ் கிட்ட. அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் அது இதுவரை பார்த்து எனக்கு ஒரு ஆசை அவங்கள வந்து மீட் பண்ணணுமென்ற மாதிரி. அதுக்கு பிறகு அவங்களோட கிளாஸ்க்கும் காஸ்மெட்டிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கோர்ஸ் ஒன்று படிக்கணுமென்ற ஒரு ஆசையில் போனோம். மாஷா அல்லாஹ் த்ரீ டேஸ் கோர்ஸ் தான், ஆனால் நல்லா படித்து தந்தாங்க. டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி தந்தாங்க. மேனுஃபேக்சரிங் எப்படி, பேக்கிங் எப்படி எல்லாமே சொல்லி தந்தாங்க. ஒன்றுமே மறைக்கல. மாஷா அல்லாஹ் நல்ல பெனிஃபிட்ஸ் அந்த கிடைச்சி எங்களுக்கு.
கொரியன் ஸ்கின் கிளாஸ் க்ரீம் செய்ய தான் வந்தேன். சரியா? பர்வீன் மிஸ்டர் அவங்க வந்து எங்களுக்கு சொல்லி தாண்டி சொல்லியிருந்தது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஆனால் அதுக்கும் பார்க்க மிச்சம் படித்து தந்தாங்க. அவங்களோட கோர்ஸ் எல்லாம் நல்லா தெளிவாக இருந்துச்சு. டூ டே கிளாஸ் தான் வந்து மாஷால்லா எங்களுக்கு க்ரீம் எல்லாம் செய்ய தெரியும். இப்போ நாங்கள் பிஸ்னஸ் எப்படி செய்கிறேன், பேக்கிங் எப்படி செய்கிறேன், லேபிள் எப்படி செய்கிறேன் எல்லாமே எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. மார்க்கெட்டிங் பண்ணுற எப்படி, மேனுஃபேக்சரிங் பெரிய எங்களுக்கு பெருசாக செய்கிற மாதிரி எப்படி எல்லாமே சொல்லி தந்தாங்க. அந்த ரேப்பிங் பண்ணுறதுலேருந்து லேபிள் பண்ணுற மாதிரி, நேம் எடுக்கிற மாதிரி எல்லாமே சொல்லி தந்திக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ அந்த ரெண்டு நாள் வந்தது டூ மந்த் கோர்ஸ் செஞ்ச பெனிஃபிட் இருந்துச்சு. மாஷால்லா நான் கொடுத்த சல்லிக்கு பார்க்க அவங்களுக்கு நல்லா படிச்சு தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மிச்சம் சந்தோஷம். மிஸ் வந்து எங்களுக்கு ஒன்றும் ஒழிக்காம மறைக்காமல் அவங்க படிச்சு தந்ததை எங்களுக்கு நல்லா எல்லாமே கிளியராக சொல்லி.
நான் கொரியன் கிளாஸ் ஸ்கின் படிச்சிருக்கிறேன், ஏஜென்ட் கிளாஸ் படிச்சிருக்கிறேன். ஒரு ஒன் மந்த் கோர்ஸ் மாதிரி மிஸ் கிட்ட செஞ்சிருக்கிறேன். டீச்சர் நல்லா லெசன் எங்களுக்கு சொல்லி தருவாங்க. திரும்ப திரும்ப தெரியாண்டாலும் நல்ல மாதிரி படித்து தருவாங்க. எங்களுக்கு புரிகிற மாதிரி டீச் பண்ணுவாங்க.